அதாவது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சினிமாலையும் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம லேடி super star நயன்தாரா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுந்தர் சி இயக்கத்தில் நடித்ததே இல்லை. என்ன காரணத்தாலும் தெரியல. அதே மாதிரி நயன்தாரா நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம் தான் மூக்குத்தி அம்மன். 2020 வருடம் தீபாவளிக்கு ஓடிடி ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுச்சு. இந்த படத்தை மட்டும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தா வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கும். இந்த அம்மன், ராஜபாளையத்தம்மன், நாகேஸ்வரி இந்த மாதிரியான சாமி படங்கள் வரிசையில் இந்த படமும் வசூல் சாதனை பண்ணியிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு, ரசிகர்களை கவரவும் செஞ்சுது. இப்போ இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலான்னு rj balaji முடிவு பண்ணார். ஆனால் நயன்தாரா கேட்ட சம்பளத்தால் ஆடி போன நம்ம rj balaji இந்த ப்ராஜெக்டே வேணான்னு சொல்லி சமந்தாவை வச்சு வேற ஒரு படம் பண்ணலாம், அதுவும் சாமி படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சமந்தா கூட வந்து ஜாயின் பண்ணிட்டாராம். ஆனால் இப்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை இயக்க போகிறது சுந்தர் சி அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த படம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமாக உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுந்தர் சி பாருங்கள், அரண்மனை, அரண்மனை 1 2 3 4ன்னு ஹாரர் படங்கள் எடுத்தார். ஆனால் இப்போது முதல் முறையாக ஒரு சாமி படம் எடுக்கிறாரு. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுன்னு வச்சுக்கிங்களேன். பட் ஹாரரை பதிலாக கண்டிப்பாக ஒரு பக்திமயமான சில காட்சிகளை நிச்சயமாக சுந்தர் சி வைப்பார்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அவருடைய ஃபேவரட்ஸான ஹியூமர் ப்ளஸ் கிளாமர் ரெண்டும் இருக்கும். ஆனால் நயன்தாரா பண்ண மாட்டாங்க, வேறு ஹீரோயின்ஸை வச்சு பண்ணுவார்னு வச்சுங்க. ஸோ எது எப்படியோ இந்த படம் வேற லெவலில் வசூல் சாதனை பண்ண போது. இந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா சுந்தர் சி மூக்குத்தி அம்மன் 3, மூக்குத்தி அம்மன் 4 அப்படின்னு தொடர்ந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ இந்த படத்தை வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக நம்ம isari ganesh தான் பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாரு. ஸோ சுந்தர் சி இயக்கத்தில் லேடி super star நயன்தாரா நடிக்கிற மூக்குத்தி அம்மன் 2 இந்த படத்தோட அப்டேட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக சுந்தர் சி நயன்தாரா காம்பினேஷனை நீங்கள் எப்படி எந்த மாதிரி எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.